MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம்.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் அதிமுக கொடியை பயன்படுத்துவது ஏன்னு ஓபிஎஸ்க்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி 2021-22 ஆண்டுக்கான அதிமுகவின் வரவு செலவு கணக்கை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிச்சிருக்காரு. அதை இந்திய தேர்தல் ஆணையம் தற்போது ஏற்றிருக்காங்க. அதிமுகவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இரட்டை தலைமை விவகார பிரச்சனைகளால் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இரண்டு பிரிவாக செயல்பட தொடங்கினாங்க. இதற்கிடையே அதிமுக பொதுக்குழுவில் இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதியாகி விட்டதாக அறிவிக்கப்பட்டதோட ஓ பன்னீர்செல்வத்தோட பொருளாளர் பதவியும் பறிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அதை தொடர்ந்து கட்சியின் உரிமை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்துச்சு. ஆனாலும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த வழக்கும் தற்போது நடந்து வருது. கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி இடைக்கால பொதுச் செயலாளர் என கையெழுத்திட்டு எடப்பாடி பழனிசாமி 2021-22 ஆண்டுக்கான அதிமுக வரவு செலவு கணக்கை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிச்சிருந்தாரு. அதை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்று தனது அதிகாரப்பூர்வ இணைய பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. இத்தகைய சூழல்ல சென்னை வேப்பேரியில் ஓபிஎஸ் தரப்பில் நியமிக்கப்பட்ட கட்சியின் அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரனோட தலைமையில மாவட்ட செயலாளர்களுடன் ஓபிஎஸ் ஆலோசனை நடத்தினார். அப்போது ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு தனி கட்சி தொடங்க தைரியம் இருக்குதா, 4.5 ஆண்டுகளாக நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தற்போது அதிமுக தலைமை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அதிமுக கட்சியோட கொடி, பெயர் ஆகியவற்றை பயன்படுத்துவது ஏன்னு நீதிமன்றம் இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியையும் பொருளாளராக திண்டுக்கல் ஸ்ரீனிவாசனையும் அங்கீகரிச்சிருக்காங்க. எனவே பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி வசம் இருப்பதால ஓ பன்னீர்செல்வம் இது போல செயல்படுவது குறித்து சட்ட விளக்கம் அளிக்கணும்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. 2021 நடந்த அதிமுக பொதுச் செயலாளர் வாக்கெடுப்புல முறைகேடுகள் நடந்திருக்குதுன்னு அதிமுக முன்னாள் எம்பி kcpalanisamy வழக்கு போட்டிருந்த போது தேர்தல் நேர்மையான முறையில தான் நடந்ததுன்னு சொன்னவர் தான் ஓ பன்னீர்செல்வம். தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையை எதிர்த்து பேசுவர் 2021லேயே பேசியிருக்கணும்னு kcpalanisamy குற்றம் சாட்டியிருக்காரு.
மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.